எந்த நிலைமையிலுமே நாம் இன்றைக்கு இந்த சூழ்நிலைகளை போல நாங்கள் இன்றைக்கு நடக்கிற சூழ்நிலைகளை இந்த 3 வயசுக்குள்ளே ஒரு உதாரணத்துக்கு இன்னும் ஒரு கணக்குன்னு சொன்னோம், ஒரு 11,000 சொச்சம். அந்த 11,000 பண்ணுற நேரத்தில் அவங்க ஒரு சின்ன ஒரு தொகை கொடுப்பாங்களாம். மற்றது வந்து காசில் மாதம் மாதம் 10,000 ரூபா பென்ஷனாக வருமா. அவள் பிறந்த காலத்தில் அவளுக்கு என்ன ஒரு சின்ன அக்கௌண்ட் திறந்து அவளுக்கு சின்ன சின்ன. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகிதன். இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் அங்கே வீட்டு தான் நிற்கிறேன். இப்போ இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நேரம் 8 மணி ஆச்சு, இரவு 8 மணி ஆச்சு. இன்றைக்கு பகல் கொஞ்சம் எனக்கு வேலை, இப்போ வீடியோ வந்து பதிவு செய்யலாம். இப்போ தான் எங்களோட மோட்டர் பைக் கொஞ்சம் வேலை செய்ய வேண்டிய இருந்தது, போய் செய்து போட்டு இப்போ தான் வீட்டை வந்தது இரவு. அப்போ இன்றைக்கு வீடியோ வந்து பதிவு செய்யலை. செமினா கேட்டேன், செமினா இனி 2 ஓட்டுன்னு சொன்னவா. அப்போ எனக்கு வந்து முக்கியமாக சில விடயங்களை மக்களோட பகிர்ந்து கொள்ள வேண்டிய நேரம் இதுதானேன்னுட்டு நான் அப்போ இன்றைக்கு தனி ஒரு காணொளி பதிவு செய்யும்படியாக அவங்களோட வந்திருக்கிறேன். கடந்து வந்த நாட்களில் நான் இப்போ 2 நாளாக வீடியோவில் வந்து செமினார் பதிவு செய்து போட்டிருந்தது. இப்போ நான் வரையில் வந்த நான் வந்தால் தான் கூடுதலாக கடவுளோட வசனங்களை கதைக்கிறது. அப்போ அதில் வந்து பார்த்து நான் இந்த என்ன இல்லை எல்லாம் சென்ற 2-3 கமெண்ட் பண்ணியிருந்தேன். என்ன மேலே நாங்கள் மறுபடியும் பிறந்துட்டோமா, கிறிஸ்துவுக்குள்ளே ஒருவன் பிறந்து வாழ்னா புதிய சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போன. அப்போ நம்முடைய வாஞ்சையை வந்து என்ன எப்பொழுதும் நம்முடைய தியானம் எண்ணங்களில் வந்து எப்பொழுதும் ஓடிக்கொண்டே இருக்கும் கர்த்தருடைய வார்த்தைகள் என்ன, அது நாம் அங்கே சிந்திக்கும் பொழுதும் நாம் பேசும் பொழுதும் வசனமே அப்படித்தான் சொல்லுது. என்ன சத்தியத்தை நீங்கள் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும் என்று. மேலே நான் இப்போ ஒரு முதல் ரசிக்கப்பட்ட காலத்தை விட பிறகு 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 மேலே எனக்கு உள்ளாக ஒரு விருப்பம் கடவுள் வச்சிருக்கிற இதை கூடுதலாக அறிந்து கொள்ளவும் தெரிந்து கொள்ளவும் அதை அதற்குரிய அந்த சத்தியத்தில் வளர்றதுக்கும் அந்த ஒரு விருப்பத்தை வந்து கடவுள் கொடுத்துருக்கிறார். இப்படி தான் கடவுள் வந்து ஒவ்வொரு மனுஷர்களுக்கும் ஒவ்வொரு தாளாந்துகளை கொடுக்கிறார். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் கடவுள் கொடுத்த அழைப்பு, அந்த அழைப்பு ஒவ்வொருத்தருக்கும் கடவுள் ஒரு வேலையை கொடுத்துருக்கிறார். அந்த வேலையின் மூலமாக கடவுளை அந்த மனுஷனை ஆசீர்வதிக்கிறார். அந்த வேலையை வந்து அதை நாங்கள் விரும்பி அதை சிறப்பாக செய்கிறோமோ அதன் நிமித்தமாக கடவுளை அவனை ஆசீர்வதித்து அதன் மூலமாக ஒரு பெருக்கத்தை கட்டளையிடுகிறார். ஸோ அப்போ நமக்கு கொடுத்த வேலைகளை வந்து நாங்கள் அதை சிறப்பாக நேசித்து நல்ல ஒரு உண்மை உத்தமமாக செய்யும் பொழுது நிச்சயமாக கடவுள் பார்க்குற அந்த வேலையின் மூலமாக நாங்கள் ஆசீர்வதிக்கப்படுறோம் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். நான் கையிட்டு செய்யும் வேலைகள் எல்லாம் ஆசீர்வதிப்பேன் என்று. ஸோ அவர் சொன்ன அந்த வார்த்தையின்படி நம்முடைய கையிட்டு செய்யும் வேலைகள் ஆசீர்வதிக்கப்படுது. நாங்களும் வந்து உற்சாகத்தோட வேலைகள் செய்கிறோம். அது மேலே எங்களுக்கு வந்து நல்லது.
எவ்வளோத்துல நாங்கள் பிரயாசப்பட்டு வேலை செய்கிறோமோ அது அவ்வளோ வந்து நன்மை. ஸோ அப்போ இதுவும் ஒரு மேலே ஒரு பார்க்க போனால் வேலை தான். என்ன கடவுள் நமக்கு கொடுத்த வேலை. நான் வந்து இந்த பூமிக்கு ஆண்டவர் இயேசுவை மறுபடியுமாக அனுப்பி என மனுஷன் இழந்து போனது, ஆதாம் என்று இழந்து போன ஆதாம் பாவம் செய்து இழந்து போய் ஒரு என்ன விழுந்து போன ஒரு மனிதர் ஆயிட்டார் ஆதாம். ஸோ அந்த விழுந்து போன மனிதனுக்கு மறுபடியும் அந்த அதிகாரத்தை கொடுக்கும்படியாகத்தான் ஆண்டவர் இயேசு இந்த பூமிக்கு வந்தார். வந்து அவர் ஒரு 32 வருஷ காலம் வந்து இந்த பூமியில் வாழ்ந்த காலத்தில் வந்து கடைசி மரணம் வரைக்கும் அவர் வெற்றியாக செய்து முடிச்சிருக்கிறார். இந்த மரணம் கூட அது வெற்றி தான். இன்றைக்கு அவர் மரித்தபடியாக தான் நாம் பிழைத்திருக்கிறோம். எப்படி பிழைத்திருக்கிறோம்? அவருக்குள்ளாக பிழைத்திருக்கிறோம். ஸோ அவருடைய மரணம், அவருடைய உயிர்த்தெழுதல் இதெல்லாம் வந்து அவருக்கும் வெற்றி, அது நமக்கும் அது வெற்றி. கல்வாரி சிலுவையில் அவர் ஜெயம் கொண்டிருக்கிறார். அப்போ இந்த நாளில் கூட நாங்கள் யோவான், இப்போ நான் ஒரு வந்திருந்து ஒரு கொஞ்சம் யோவான் அதிகாரத்தை தான் படிச்சு வந்தேன். 1 யோவானில் நிறைய இல்லை, 1 யோவான் அதிகாரம்னு பார்க்க போனால் இதில் சகோதர அன்பு என்னும் அன்பை குறித்து ஐக்கியம், கடவுளோடு இருக்கிற உறவு ஐக்கியம், ஒரு மனிதன் பாவம் செய்ய முடியாது, இப்படி இப்படியெல்லாம் யோவான் நிறைய விஷயங்கள் எழுதுகிறார். நிறைய விடயத்தை குறித்து யோவான் எழுதியிருக்கிறார். அப்போ நாம் எதுக்குள்ளாக இருப்போம் என்றால் பாவம் செய்ய முடியாது. ஏனென்றால் மறுபடியும் ஒரு பிறந்த மனிதன் பாவம் செய்ய முடியாது. ஏனென்று சொன்னால் வசனம் சொல்லுகிறது, தேவனால் பிறந்த இவனும் பாவம் செய்ய மாட்டான், பொல்லாங்கன் அவனை தொடான். ஸோ அதை வந்து நாங்கள் விசுவாசிக்கணும். நான் தேவனுக்குள்ளாக, நான் கடவுளுக்குள்ளாக, நான் மறுபடி பிறந்திருக்கிறேன், நான் ஒரு புதிய மனுஷனாக இருக்கிறேன். ஸோ அவருடைய வார்த்தை எனக்குள்ளாக இருக்கிறது, அந்த ஜீவன் எனக்குள்ளாக இருக்கும்போது நாம் அந்த பழைய பாவ சுபாவமானதுக்கு நாங்கள் அடிமைப்பட்டு போக மாட்டோம். சரீரம் அப்படித்தான், என்ன மாம்சீகம் வந்து அது பலவீனம் உள்ளது, ஆனாலும் ஆவி உற்சாகம் உள்ளது. ஆவியானவர் அதை தடுப்பார், நிச்சயமாக அதை தடுப்பார். நாங்கள் எவ்வளோத்துல இதில் விசுவாசமாக இருக்கிறோமோ, கர்த்தருடைய வார்த்தை எப்பொழுதும் வந்து உணர்வு பூர்வமாக நம்மை நடத்தி கொண்டே இருக்கும். நாங்கள் பார்த்து உணர்கிறத விட பார்த்து இப்படி தான் நாங்கள் ஒரு கடவுளாக வணங்கி கொண்டிருந்தது. ஆனாலும் வந்து இப்போ வந்து அது என்ன பார்க்கிறதுக்கும் உணர்றதுக்கும் வந்து நிறைய வித்தியாசம் இருக்குது. நாங்கள் பார்த்து இதை நாங்கள் நம்புகிறோம். இதனால் இப்பொழுது இந்த ரட்சிப்பின் மூலமாக என்ன உணர்வு, கடவுள் வந்து ஒரு என்ன இருளின் அதிகாரத்திலேருந்து நமக்கு விடுதலையை தந்து ஒரு உணர்வு கொடுத்துருக்கிறார். என்ன அந்த இருதயம், ஒரு புது இருதயம், அதன் மூலமாக வெளிச்சம், அந்த ஒளி, நித்திய ஒளி நமக்குள்ளாக வரும்பொழுது அந்த உணர்வு எப்பொழுதும் ஒரு உணர்வு, கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்றால் அவர் நம்ம சகல சத்தியத்துக்குள்ளாகவும் நடத்துவார். அந்த உணர்வு நிச்சயமாக உண்டாகும். அந்த உணர்வின் பாதையில் பார்க்கும்பொழுது மேலே அந்த யோவான் 1 யோவான் வந்து அன்பு பாசத்தை குறித்து நிறைய எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ அன்புடைய உச்சகட்டம் எல்லாம் நிறைய 1 யோவானில் படிக்கும் பொழுதும் எங்களுக்கு நல்ல ஒரு அது என்ன, வேதாகமம் வந்து சாதாரணமாக நாங்கள் ஒருக்காவோ ரெண்டு தரமோ மூணு தரமோ திருப்பி படித்தா கூட அது வந்து நாங்கள் புரிஞ்சு கொள்ள முடியாது. அது ஆழமானது. அது நம்ம சத்தியம் வந்து ஆழம். சத்தியத்தை அறிய அறியத்தான் நம்ம விடுதலையாக்கப்படுகிறோம். அப்போ இதை நாங்கள் எவ்வளவோ ஆழமாக அறிகிறோமோ அது அவ்வளோ வந்து நமக்கு எல்லாம் பலன், நமக்கு ஆரோக்கியம், நமக்கு சமாதானம், நமக்கு சந்தோஷம் தரும் கட்டாயம். அதை நாங்கள் எவ்வளோத்துல நாங்கள் விசுவாசிக்கிறோமோ அப்படி அதை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோமே. ஒரு உதாரணத்துக்கு நாம் பலவீனமாக இருக்கிற நேரத்தில் கூட மேலே கடந்து வந்த நாட்கள் எல்லாம் நம்முடைய சரீர ரீதியாக நான் கூட நேரங்களில் பலவீனப்பட்டு இருந்த நேரத்தில் கூட மனுஷி சொல்லுவா மருந்தெடுக்க போவோங்க அப்படின்னு சொல்லி மேலே நான் என்ன செய்வேன்டா, நான் கதவை பூட்டிட்டு தனியாக வந்திருந்து கொஞ்சம் இந்த வேதாகமத்தை படிப்பேன். படித்து அதை கொஞ்சம் தியானித்து இந்த வசனம் என்ன குறித்து இப்படிலாம் சொல்லியிருக்குன்னு கொஞ்சம் நேரம் போய் நாங்கள் ப்ரே பண்ணி போட்டு வெளியாக போய் மேலே ஒரு புதிய ஒரு பலத்தோடு நாங்கள் மறுபடியுமாக போகிறோம். ஏன்னா கடவுளுடைய வார்த்தை அப்படி தான் சொல்லுது. ஏன்னா அதனுடைய வார்த்தை நமக்கு அது பலனாக இருக்கிறது, வார்த்தை அது மருந்தாக இருக்கிறது, அது ஜீவனாக இருக்கிறது, அது நமக்கு சுகமாக இருக்கிறது. எழுதப்பட்ட வார்த்தைகள் அப்படி சொல்லிக்கிறேன். அவருடைய தழும்புகளால் நமக்கு சுகமாகுவோம் என்று நாங்கள் விசுவாசித்து அதை நாங்கள் அறிக்கை பண்ணுகிறோம். நிச்சயமாக அந்த சுகத்தை நான் கடந்து வந்த நாட்களை அனுபவிச்சிருக்கிறோம், இன்றைக்கும் அனுபவித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு கூட நம்முடைய சரீரம் வந்தால் அந்த சில நேரங்களில் சோர்வுகள் அப்படி இப்படி உலக பிரகாரமாக வந்தாலும் நாங்கள் அப்படி நாங்கள் அதை பேசுகிறோம், விசுவாசத்தில் பேசுகிறோம். ஆண்டவர் என்னுடைய பலன், நீர் என்னுடைய ஜீவன், என்னுடைய சுகம் என்றதை நாங்கள் அதை பேசுகிறோம். கட்டாயம் வந்து அது எங்களை இன்னும் அதிகமாக பலப்படுத்தி கொண்டு போகிறது. என்ன அப்போ யோவான் வந்து 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், பிள்ளைகளே நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள், ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். பாருங்க, இந்த உலகத்தில் இருக்கிறவன் பொல்லாங்கன்ற என்ன, ஏற்கனவே இந்த உலகத்தை வந்து ஆதாம் கிட்ட தான் ஆண்டவர் இந்த ஆளுகை செய்யும்படியாக கொடுத்திருந்தவர். என்ன சகல அதிகாரத்தையும் ஆதாமுக்கு கொடுத்திருந்தார். ஆனால் ஆதாம் வந்து எப்பொழுது அந்த ஏதேன் தோட்டத்தில் நடந்த சம்பவம், பிசாசுடைய சத்தத்தை கேட்டு செவி கொடுத்து அவனை எஜமானாக்கி கொண்டானோ அப்பொழுது அந்த ஆதாம் விழுந்து போன நிலைமையிலே இந்த உலகத்தில் இருக்கிறவனை தனக்கு எஜமானாக்கி கொண்டிருந்தான். ஸோ இப்போ நாங்கள் மறுபடி பிறந்தவர்கள், நாம் யார் நம்முடைய எஜமான், யார் நம்முடைய பரம தகப்பன்? அப்போ அப்படி பார்க்கும்பொழுது நமக்கு அவர்தான் இந்த உலகத்தில் இருக்கிறவன் இல்லை, நமக்குள்ளாக இருக்கிறவர் பெரியவர், இந்த உலகத்தை ஜெயித்தவர். என்ன உலகத்தை ஜெயித்தவர்ண்டா என்ன மாதிரி ஜெயித்துக்காண்டா, அந்த அது கூட ஆதியாகமத்தில் வாக்கு பண்ணியிருக்கிறார் என்ன, பாவத்தின் சம்பளம் மரணம். அந்த கடவுள் ஒரு வார்த்தையை கொடுத்துட்டாருன்னா அந்த வார்த்தையை நிறைவேற்றுவார். அந்த வார்த்தையை நிறைவேற்றும்படியாகவே தன்னுடைய குமாரனை சிலுவைக்கு அனுப்பினார். அந்த பாவத்தினுடைய மரணத்தை அவர் அனுபவித்தார். அதில் அந்த பாவத்தை நாம் அனுபவிக்க வேண்டிய பாவத்தை, அந்த கொடூர பாவ சாவம் எல்லாவற்றையும் அவர் சுமந்து தீர்த்து எங்களுக்கு ஒரு விடுதலை தந்திருக்கிறார். இதெல்லாம் வந்து எப்படி நமக்கு உண்டாகுதுன்னா, நாங்கள் விசுவாசத்தில் நாங்கள் விசுவாசித்து நாங்கள் நாவினால் அறுக்க பண்ணும் பொழுது நிச்சயமாக இந்த ரட்சிப்பு வந்து எங்களுக்கு உண்டாகுது என்ன. ஸோ அப்போ இந்த உலகத்தில் இருக்கிறவரை காட்டிலும் நமக்குள்ளாய் இருக்கிறவர் பெரியவர் என்ற சத்தியம் வந்து நமக்குள்ளாக எப்பொழுதும் ஓடிக்கொண்டே இருக்கணும். எந்த நிலைமையிலுமே நாம் இன்றைக்கு இந்த சூழ்நிலைகளை போல் நாங்கள் இன்றைக்கு நடக்கிற சூழ்நிலைகளை பார்த்து நாங்கள் தளர்ந்து போகிறதில்லை. இந்த உலகத்தில் இருக்கிறவரை காட்டிலும் எனக்குள்ளாக இருக்கிறவர் பெரியவர், என்ன நடத்துவார். இன்றைக்கு பாருங்க, நாங்கள் எப்படி தான் நாங்கள் ஒரு கட்டத்தோட சிந்திக்கிறோம் என்ன, ஒரு மனுஷனுடைய வாழ்வில் நிறைய விதமான தேவைகள் என்ன, உலகம் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னவோ நிறைய தேவைகள் என்ன, ஒரு பணம், வேலை, அப்படி இப்படி என்று ஒரு வேலைக்கு முன்னுரிமை கொடுத்து கொண்டு வேலையோ அந்த பணத்தை உழைக்கிற காசை ஒரு வேலை என்று பார்க்க போனால் அதனுடைய முக்கிய தத்துவம் என்னென்றால் பணம் தானே. ஸோ அதை தூக்கி நாங்கள் முன்னுக்கு வச்சுட்டு உண்டாக்கின கடவுளை மறந்து இதுதான் பெருசுன்னு நாங்கள் முன்னுரிமை கொடுப்பு நாங்கள் ஓட்டத்துக்கு ஓடுவோமா இருந்தால் மேலே அது நாங்கள் என்ன ஒரு மனுஷனுடைய விருப்பம் எதுவோ அது கட்டாயம் எங்களுக்கு தேடி வரும். பணம் அதிகமாக வரும், மேலே ஐஸ்வர்யம் அது என்ன நல்ல குறைச்சல் இல்லாமல் இருக்கும். ஆனாலும் வந்து அது வந்து நிரந்தரம் இல்லை. நாம் நம்முடைய ஜீவனை நாங்கள் ஒரு பொழுது நாங்கள் நஷ்டப்படுத்துகிறவர்களாக இருக்கக்கூடாது. இதை தந்தது அவர், எனக்கு வேலையை செய்கிறதுக்கு பலனை தந்தது அவர், அந்த ஞானத்தை தந்தது அவர். கட்டாயம் அந்த சத்தியம் வந்து எங்களுக்குள்ளாக இருக்கும். இந்த உலகத்தினாலே இருக்கிற காரியத்தில் நாங்கள் அதிகமாக அன்பு கூறுகிறது இல்லை. நாங்கள் முதலாவது அன்பு கூறுகிறது என்ன, தேவனிடத்தில். தேவன் தான் ஒரு மனுஷனுக்கு வேலையை கொடுத்தார். என்ன, நீ அதை பண்படுத்தவும் காத்துக்கொள்ளவும் ஆண்டு கொள்ளவும் என்று கடவுள் அவனை கொடுத்தார். வேலையை கொடுத்து அவனை ஆசீர்வதித்தார். இப்போ கடவுள் ஒரு மனுஷனுக்கு சகலவற்றையும் வந்து கொடுத்திருக்கிறார், சம்பூர்ணமாக ஒரு வெற்றியாக கொடுத்திருக்கிறார். அவன் ஒரு குறைவில்லாத ஒரு மனரம்யமான வாழ்வு வாழும்படியாக எனக்காக அவர் எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டார். இந்த விசுவாசத்தில் நாங்கள் மறுபடி பிறந்த பிள்ளைகள் அதன் மூலமாக வாழும்படியாக நாங்கள் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறோம் என்ன விசுவாசத்தில். அப்பொழுது நமக்குள்ளாக விசுவாசம் எப்படி வருகிறது என்றால் கேள்வியினால் வருகிறது. நம்முடைய மனதில் எழும்புற நிறைய விதமான கேள்விகள் எல்லாம் விசுவாசத்தில் வரணும். என்ன விசுவாசம் எழும்பும் பொழுது எப்பொழுது வரப்போகுதுன்னா, ஒரு மனுஷனுக்குள்ளாக விசுவாசம் வருகிறது என்றாலே தேவனுடைய வார்த்தை உள்ளுக்குள்ளாக இருந்தால் தான் விசுவாசமே வரப்போகுது. ஸோ அதுக்கு தான் நான் ஆழமாக நம்ம அதிகமாக வேதாகமத்தை அறிஞ்சு கொள்ளணும். அறிஞ்சு இதில் எழுதப்பட்டிருக்கிற வார்த்தைகளை, வேதாகமத்தில் எழுதப்பட்ட வார்த்தைகளை நம்முடைய இருதயமான பலகையில் எழுதி எழுதி நாங்கள் அனுதினமும் அதை குறித்து பேசுவோம். என்னுடைய பரம தகப்பன் நமக்கு தந்த நல்ல சொத்து வந்து இதுதானே.
உண்மையில் இது வந்து நல்ல திரளான ஐஸ்வர்யம் இதுக்குள்ளே இருக்கிறது. எல்லா விதமான ஐஸ்வர்யம், எல்லா விதமான சந்தோஷமும் சமாதானமும் வெற்றியும் வந்து இதுக்குள்ளே இருக்கிறது. ஆனால் இதை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அது ஆரோக்கியமும் அது தீர்க்காயுசும் அது ஞானம் அது வெற்றியுமாக இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அதை கண்டுபிடிக்கணும். என்னை குறித்து என்னுடைய தகப்பன் என்ன எழுதி வச்சிருக்கிறார் என்றதை நாங்கள் கண்டுபிடிக்கணும். நல்ல பாருங்கோ, நல்ல தகப்பன் பிள்ளைகளுக்கு ஆஸ்தியை சேர்த்து வச்சு போகிறார் என்று சொல்லியிருக்கு. அன்றைக்கு கூட நான் ஒரு 1 வீக்குக்கு முன்னே தான் போயிருந்தேன். ஜிஎஸ்டி போன கட்டத்தில் அவர் சொல்லியிருந்தா, இப்போ என்ன ஒரு புதுசாக என்ன ஒரு திட்டம் ஒன்று வந்திருக்குது பிள்ளைகளுக்கு இப்படி பதிய சொல்லி. ஏன்னா இன்றைக்கு நாங்கள் இந்த இப்போ லிதியாவுக்கு 3 வயசு, இந்த 3 வயசுக்குள்ளே ஒரு உதாரணத்துக்கு இன்னும் ஒரு கணக்கு ஒன்று சொன்னோம், ஒரு 11,000 சொச்சம். அந்த 11,000 சொச்சத்தை நாங்கள் இப்போ பதிஞ்சு லிதியானுடைய பேரில் பதிஞ்சு அவையில் ஒரு சர்டிஃபிகேட் என்ன தருவினோம். அதை பதிஞ்ச ஒரு உத்தரவாதம் செய்து அந்த 11,000 நாங்கள் இப்போ அவாவுக்கு கொடுத்தாலும் அவன் பேரில் பதிஞ்சால் அவங்களுடைய கொலசிப் படித்து அவள் ஒரு கொலசிப் பாஸ் பண்ணிக்க அவங்க ஒரு ஒரு சின்ன ஒரு தொகை ஒன்று கொடுப்பாங்க. பிறகு அவள் ஓஎல் பாஸ் பண்ணுற நேரத்தில் அவங்க ஒரு சின்ன ஒரு தொகை கொடுப்பாங்களாம். மற்றது வந்து ஏஎல் மற்றது யூனிவர்சிட்டி போகிற டைம்லேயும் அவாவுக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுப்பாங்கன்னு அதில் சொல்லியிருந்தா. அது மாத்திரம் இல்லாமல் பிறகு அவளுக்கு 60 வயசுக்கு பிறகு பென்ஷன். பாருங்க, ஒரு உத்தியோக வேலை செய்யறதா இந்த காலத்தில் பென்ஷன் எடுக்கலாமே. இப்போ நாங்கள் கொடுக்குற அந்த 11,500 ரூபாய் காசில் மாதம் மாதம் 10,000 ரூபா பென்ஷனாக வருமா அண்டு ஒரு புதிய ஒரு திட்டம் ஒன்று வந்திருக்குன்னு சொல்லியிருந்தா. அப்போ மேலே எனக்கும் பார்த்தேன், இப்போ இன்றைக்கி நமக்கு 40 வயசுக்கு மேலே ஆயிட்டுது. அந்த நேரம் நம்முடைய தகப்பனாக்கள் இப்படி ஒரு சூழ்நிலையை செய்திருந்தால் எங்களுக்கு ஒரு பென்ஷன் வரும்னு நாங்கள் சிந்திக்கலாம். ஆனால் எங்களை வீட்டு சூழ்நிலை தெரியும், ஏற்கனவே அப்பா சொல்லியிருக்காரு. அப்பா அந்த நேரம் எங்களை இந்த நிலைமைக்குள்ளாக வளர்த்ததே பெரிய கஷ்டம். ஆனால் அந்த நேரம் அந்த சிஸ்டம் வரையில நம்ம அப்போ அந்த திட்டத்தை வந்து அப்போ சொல்லியிருந்தேன். அப்போ இப்படி தானே ஒரு நாங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை கொடுக்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி அவள் பின்னுக்கு வரும். 11,500 ரூபா கொடுத்தால் அவள் மாதம் வந்து இன்னும் 10,000 ரூபா 60 வயசுக்கு கூட பென்ஷனாக மாதம் மாதம் 10,000 ரூபா வரும். பாருங்க, அது எவ்வளோ ஒரு பெருக்கம். இன்றைக்கு நாங்கள் கொடுக்குற ஒரு 10,000 ரூபா காசால் பெரிய பெருக்கம். அவள் பிற்காலத்துக்கும் அப்படி ஒரு இது எவ்வளோ இப்போ இந்த ஒரு 11,000 கொடுத்தா அப்படி, இப்போ அதே காலத்தில் 23,000 கொடுத்தா 20,000 பென்ஷன். அப்படி நாங்கள் எவ்வளோத்தை கூட்டி கூட்டி கொடுக்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி எவ்வளோ வரும். ஸோ நம்முடைய நிலைமைக்கு ஏற்ற மாதிரி நான் யோசிச்சு வந்தேன். சரி, என்ன ஒரு 10,000ஆவது கொடுத்தா பிள்ளைக்கு பின்னுக்கு ஒரு நேரத்தில் சிந்திக்கலாம் இல்லைன்னு ஒரு நன்மையான காரியத்தை அப்பா செய்திருக்கிறாரு. அதே மாதிரி இப்போ நாங்கள் இப்போ ஜிஎஸ்ட்டை போய் சந்தித்த நேரத்தில் அவள் சொன்னது. அதே போல் நான் மேலே அவள் பிறந்த காலத்தில் அவளுக்கு என்ன ஒரு சின்ன அக்கௌண்ட் திறந்து அவளுக்கு சின்ன சின்ன சேமிப்புகளை நாங்கள் செய்திருக்கிறோம். அவள் என்ன பிற்காலத்தில் இப்போ இன்றைக்கு 3 வயசாக இருந்தாலும் 18 வயசில் படிக்க போகிற நேரத்தில் அவளுக்கு உதவப்படும்.
அப்போ அதுக்கு ஒரு வழிகாட்டியாக நாங்கள் இப்போ என்னவோ அந்த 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 பலத்தையும் அந்த ஐஸ்வர்யத்தையும் வந்து மேலே அது நமக்கு கொடுக்கிறது கடவுள். அன்றைக்கு அந்த நேரத்தில் அந்த சூழ்நிலைகள் அப்படி உண்டாகையில் அந்த நேரங்களில் அம்மா அப்பாட்டையும் அப்படி ஒரு தேவைகள் அப்படி இருந்திருக்கணும் இல்லைன்னு. அப்போ இந்த நேரத்தில் நம்ம எங்களுக்கு என்னவோ ஒரு ஸ்லாக்கியம் அந்த பாக்கியம் கிடைச்சிருக்குது அப்படி ஒரு செய்யக்கூடிய மாதிரி. ஸோ அதுக்கு நம்ம நாங்கள் எப்பொழுதும் கடவுளுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா அப்படி ஒரு கட்டத்தில் எங்களுக்கு இந்த நேரம் ஒரு செய்யக்கூடிய நிலைமை இருக்குது. இன்றைக்கு கூட எல்லாருக்கும் அது அப்படி நிலைமை இருக்காது, என்ன செய்ய முடியாது. இன்றைக்கு ஒரு திடீரென்று ஒரு 10,000மோ 15,000மோ காசை கொண்டு கொடுக்க அது பெருசாக இருக்கும். என்ற அன்றாட கூலி வேலை செய்கிறவர்களுக்கு திடீரென்று ஒரு 15,000 ரூபா காசோ 10,000 ரூபா காசு எடுக்கிறதுனா உண்மையில அது ஒரு கஷ்டமாக இருக்கும் என்ன. ஸோ இன்னும் ஏற்ற வேளையில் நம்முடைய தேவன் நம்முடைய தேவைகளை என்னவென்று அறிஞ்சு அவர் சந்திக்கிறார். என்னவோ ஒரு வழியால் அவர் சந்திக்கிறார். அப்போ ஸோ நாம் வந்து யார்கிட்டையும் வந்து நம்மள இப்போ கடந்து வந்த நாட்களில் கூட நம்மளுக்கு எவ்வளோ விதமான தேவைகள் இருக்கலாம். ஆனாலும் இருந்தாலும் நாம் எந்த மனுஷர்களோ சரி யாரோ சரி மேலே எப்போ நான் ஆண்டவரோட விசுவாசத்தில் வாழணுன்ற ஒரு உறுதியாக பற்றி கொண்ட நேரத்தில் எந்த ஒரு மனுஷரிடத்திலும் நாம் வந்து வாய் வச்சு ஏதாவது கேட்குறதும் இல்லை, கை நீட்டுறதும் இல்லை. நாம் வந்து கை விரிக்கிறது வானத்தை பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்தில் எனக்கு ஒத்தாசை வரும், அவர் நம்முடைய தேவைகளை சந்திக்கிற யெகோவா ஈரே என்று நாங்கள் மேல் சந்திக்கும் போது அற்புதமான அதிசயமாக அவர் நம்மை சந்திக்கிறார். மேல அது ஒரு பெரிய ஒரு சமாதானத்தை கடவுள் நடத்தி கொண்டு போகிறார். அப்போ இந்த யோவான் முதலாம் அந்த 4ஆம் அதிகாரத்தில் அந்த விசுவாசத்தில் எங்களை இன்னும் பலப்படுத்தி கொண்டு போகும். என்ன இந்த உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் நமக்குள்ளாக இருக்கிற பெரியவர், உலகத்தில் இருக்கிறவர்கள், உலகத்தில் இருக்கிறவனுடைய நோக்கங்கள் திட்டங்கள், அவனுடைய நோக்கம் எப்போ இந்த ஒரு மனுஷனை தள்ளலாம் என்ற ஒரு நோக்கம், எப்போ அவனை குட்டி சிவலாக்கணும்னு அந்த உலகத்தில் இருக்கிறவனோட நோக்கம். ஆனால் ஆண்டவர் நம்ம வாழ வைக்கிறதுக்காக தனக்காக எங்களுக்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்தவர். ஸோ நாம் ஜீவாதிபதியுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்றால் நாங்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய நாளும் உங்களுக்குள்ளாக இன்னும் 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 பார்க்குறவர்களுக்கு விசுவாசத்தையும் அன்பையும் இன்னும் பக்தி விருத்தியும் உண்டாகட்டும் என்று சொல்லிக்கொண்டு நான் அந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். இன்றைக்கு கூட நான் 2-3 நாள் 2 நாள் வந்து வசனம் கதைக்கலைன்னு சொன்னு ஒன்று ரெண்டு பேர் என்ன அப்படிலாம் பேசி இந்த மாதிரி இருந்து என்ன சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறோம். இதுக்குரிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்க. பாய்.